மார்னிங் என்ன டிஃபன் செய்கிறது? அந்த டிஃபன் ஒரு ஹெல்த்தியானதாக இருக்கணும். லீவில் இருக்க நம்ம பசங்களுக்கு இந்த 1 மந்த் நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்கணும். அவளை பொறுத்த வரைக்கும் இது வயசு வரம்பு கிடையாதுங்க. ஒரு வருஷ குழந்தைகள்லேருந்து 60 வயசு வரைக்கும் எல்லாருமே இந்த அவுள் எடுத்துக்கலாங்க. இந்த அவுளை நீங்கள் நல்லா அலசிட்டு கொஞ்ச நேரம் அந்த தண்ணியிலே வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். இதை நீங்கள் உப்புமாவாகவும் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பாயாசம் மாதிரியும் செஞ்சு எடுத்துக்கலாம். அவுளில் நீங்கள் நிறைய ஃபுட்டு ரெடி பண்ணலாங்க. ஸ்வீட்டாகவும் செய்யலாம், காரமாகவும் செஞ்சுக்கலாம். இதை ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இதை அலசிட்டு மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்ததை அதோட தேங்காய் சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்து, நாட்டு சர்க்கரை இல்லை நீங்கள் ஸ்வீட்டுக்காக ஃபுட்டு டயட்டில் இருக்கிறவங்க ஹனி கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்ல ஒரு உருண்டையாக போட்டு வச்சிட்டிங்கன்னா 2 உருண்டை டெய்லி நீங்கள் எடுத்துகிட்டு வரையில் ஹெல்த்துக்குமே அவ்வளோ நல்லதுங்க. இது நம்ம கடையில் எல்லா ரைஸ்லையுமே அவுள் இருக்குங்க. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, சிறுதானிய அவுள்லாம், வரகு, தெனை, சாமை, கோதுமை அவுள். நீங்கள் ஓட்ஸ்க்கு பதிலாக கோதுமை அவுள் எடுத்துக்கலாம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரில் ஆர்டர் கொடுங்க. நாங்கள் கொரியரும் நிறைய அனுப்பிட்டுருக்கோங்க.